ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. நான் கேட்டது கிடைக்கல, நான் ஆசைப்பட்டதை அடைய முடியல, நான் விரும்பினது எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்மள பல பேர் புலம்பிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சில பேரால் மட்டும் அவங்க நினச்சதை அடைய முடியுது, ஆனால் மற்றவங்களால அவங்க நினச்சதை அடைய முடியல அப்படிங்கிற கேள்வி நிறைய இருக்குது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நாம தான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறதும் இல்லை, ஒத்துக்கிறதும் இல்லை. எப்போ இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, எப்போ நம்ம ஏற்றுக்கிறோமோ, அப்போத்தான் நம்ம லைஃப்பில் நாம் அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா, செய்கிற வேலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த சக்ஸஸ்ஃபுல்லுக்கு காரணம் நான் தான், நான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லுவோம். இதே அந்த வேலை வந்து ஏதோ தப்பாயிடுச்சு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணோம்னா மற்றவங்க மேலே பழிய தூக்கி போடுவோம். இது இவளால் நடந்துச்சு, இது இவனால் நடந்துச்சு, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா பழியை தூக்கி மற்றவங்க மேலே போடுவோம். எப்படி ஒரு வெற்றி என்னால் தான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, அதே போல் அந்த வேலையில் ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் சின்னதாக தவறு செஞ்சாலும் இந்த தப்புக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழு பொறுப்பு நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கு நம்ம மனசார மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளே நாம் ஹீல் பண்ணிக்கிறோம். ஹோ ஓ போனோ போன ப்ரேயரில் நாலு ஃப்ரேஸ் வரும். என்னென்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு வார்த்தையும் மனசார நம்ம சொல்லும்போது நமக்குள்ளே உள்ள நெகட்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போகும். அப்போது நம்மளுடைய ஆசைகளை, நம்மளுடைய குறிக்கோள்களை எளிதில் அடைய முடியும். எந்த தப்பு பண்ணனாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு பொறுப்பை நம்ம ஏற்றுக்கிட்டு அதுக்கு மனசார மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள ஹை லெவல் எனர்ஜி பாஸ் ஆகும். இந்த ஹை லெவல் எனர்ஜி தான் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு வழி. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்களோ அவங்க ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிடலாம். பிரபஞ்சத்தோட யார் ஈஸியாக கனெக்ட் ஆகுறாங்களோ அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும், அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். இப்போ வெற்றி பெற்றவங்க இந்த அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்கக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. அப்போ நாமளும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். இது ஒரு சின்ன கதை மூலமாக பார்த்துடலாம். பட்டினத்தார் இருக்கிறாரு. பட்டினத்தார் வந்து நகை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசு வந்து அவருக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை விதிக்கிறாரு. கழுவில் ஏற்றி அவரை கொல்றதுக்கு உத்தரவு போட்டுட்டாரு. இவரும் எந்த பதிலும் சொல்லலை. அரசர் உத்தரவு போட்டுட்டாரு, அதுபடி என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் வந்து கடவுளின் சித்தம் போல, இதுதான் கடவுளின் சித்தம் போல, அவரு ஆணைப்படியே நடக்கட்டும், இதை நான் முழுசா மனசார ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த ஜென்மத்துல நான் தெரிஞ்சும் தெரியாமலும் யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் ஏற்படுத்தல. ஆனா இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு காரணம், நான் என்னோட முற்பிறவியில ஏதாவது யாருக்காவது என்னால துன்பம் ஏற்பட்டிருக்கலாம், அதற்கான கர்மா இப்போ எனக்கு வேலை செய்யுது, இதை நான் முழுசா மனசார ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த கழுவல் ஏற்ற மரம் வந்து திடீர்னு தீப்பிடிச்சு எரியுது. அதே நேரத்துல அந்த அரசருக்கு வயிற்று வலி ஏற்படுது. இதனால உடனே அரசர் அந்த நேரத்துல தன் தவறை புரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட வந்து மனசார மன்னிப்பு கேட்டு இவரை விடுதலை செய்கிறாரு. அப்போ அவரு செய்யாத தவறு செய்யாத தவறுக்கு யார் மேலேயும் பழிய தூக்கி போடலை. இது அரசர் மேலேயோ இல்லை அந்த வீரர்கள் மேலேயோ எந்த ஒரு குறையும் சொல்லலை, பழியும் தூக்கி போடலை. ஆனால் அவர் இதுக்கெல்லாம் காரணம் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக அவரே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த அக்செப்டன்ஸ் தான் அவர் உயிரை காப்பாற்றிருக்குது அப்படிங்கிறது இந்த ஸ்டோரி மூலமாக தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தாங்க நம்மளும் என்ன பண்ணுறோம்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்பு பண்ணியிருப்போம். அது இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், நான் முழு ஏற்றுக்கிறேன், அதுக்கு நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே, இப்படி நம்ம பண்ண தவறுக்கு மனசார வருந்தி அதுக்கு மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா முப்பிறவியில செய்த கர்மா வந்து கழிய ஆரம்பிச்சிடும். முப்பிறவியில செஞ்ச கர்மா வந்து கழிய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து இறையோட இறைசக்தியோட ஆற்றலோ இல்லை பிரபஞ்ச ஆற்றலோ எது வேணா இருக்கட்டுங்க, அது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பணும். அதே மாதிரி இப்படி மனசார மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னா இது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிஞ்சிடும். அடுத்து நம்ம வந்து எந்த தப்பு செஞ்சாலும் நம்மளுடைய ஆழ்மனம் நம்மளை தவறு செய்ய விடாது. அப்போ வந்து நம்மளுடைய ஒரு நெகட்டிவிட்டி வெளியில போயிடுது. இப்படித்தாங்க நம்ம லைஃப்ல நம்ம முன்னேறணும். முன் இப்படி இப்படி பண்ணுனா நம்ம ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்மளுடைய ஆசைகளை விரைவில் அடைய முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to Universe.